பார்க்கலாம். மதியானம் லஞ்சுக்கு வந்து கொத்தவரங்காய் வந்து வறுவல் பண்ணுறேன். பொரியலாக பண்ணுறத விட இது மாதிரி வறுவலாக பண்ணால் தான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். மேக்ஸிமம் வந்து இது மாதிரி வறுவல் டைப்பில் தான் பண்ணுறது. நல்லா எண்ணெய் ஊற்றி அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி அப்படியே ஃப்ரை பண்ணிடுவேன் சின்ன சின்னதாக. பாருங்கள், எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கி விட்டுறது. லைட்டாக சிக்கன் தூள், அப்புறம் கறி மசால் தூள் கொஞ்சமாக போட்டு, உப்புத்தூள், மஞ்சத்தூள். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வதக்கி விட்டுறது. சில பேர்த்துக்கு வந்து இந்த கொத்தவரங்காய் வந்து வாயு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி வந்து வாயு பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துட்டு அந்த தண்ணியை வந்து ஊற்றிட்டு வெந்த காயை மட்டும் போட்டு பண்ணோம்னா வந்து வாயு தொல்லை வந்து இருக்காது. அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கொத்தவரங்காய் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இப்போ மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் லைட்டாக சுருங்கி வந்தோடனே வேணும்னா நம்ம வந்து தேங்காய் பூ போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். அப்படியே கூட நம்ம தயிர் சாப்பாடு, சாம்பார் சாதம், லெமன் சாதம், வெரைட்டி ரைஸ் அது தொட்டு சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் அதுவும் தயிர் சாதத்துக்குலாம் தொட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்போவுமே நான் இந்த மெத்தட் தான் வந்து வைக்கிறது. அப்புறம் வந்து இந்த அடுப்பில் வந்து ரசம் வச்சுருக்கேன். ரசம் பார்த்திங்கன்னா இன்னும் கொதிக்கலை. இது வந்து நம்ம அப்படியே அரைச்சி ஊற்றி வைக்கிறதுனால நான் வந்து சிம்மில் தான் வச்சு தாளிக்கிறதுக்கு விட்டுருப்பேன். சில பேர் ரசம் வந்து ஐயோ தொண்டை கட்டு, ரசம் வந்து சில பேர் நுரக்கட்டினா இறக்கிடுவாங்க. நான் வந்து நல்லா கொதிக்க விட்டுருவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் பச்சையாக வந்து வெங்காயங்கிறேன், தக்காளி, கொஞ்சமாக புளி, மிளகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் நம்ம வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தாளித்து விடுறதுனால நல்லா கொதிச்சு வர வரைக்கும் விட்டுருவேன். இப்போ தான் வச்சிருக்கேன் அடுப்பில், சூடு இல்லை பாத்திரம். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சிம்பிள் லஞ்ச் மெனு தான். ஏன்னா வந்து நேத்தி சுண்டல் அது இதுன்னு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒர்க்கும் அதிகமாக இருந்துச்சா, அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் சிம்பிளாக வந்து ரசமும் கொத்தவரங்காய் பொரியலும். இப்போ நைட்டுக்கு வந்து வேறு ஏதாவது செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு சிம்பிளாக பண்ணலாம். அப்புறம் வந்து வந்து தேங்காய் வந்து துருவி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா தீர்ந்து, அதனால் இப்போ கொஞ்சமாக வந்து மிக்சி ஜாரில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். நம்ம கொத்தவரங்காய்க்கு வந்து தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வந்து வந்து வந்துருச்சு. கொஞ்சமாக லைட்டாக தேங்காய் துருவி சேர்த்துக்கிறேன். நம்மளோட ஆப்ஷன் தான், நமக்கு அப்படியே அந்த வறுவல் அப்படியே வேணால் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சமாக போட்டுக்கிறேன் தேங்காய் துருவலை.
மிக்ஸி ஜாரையை க்ளீன் பண்ணிடுவோம். அப்படியே அவசரத்துக்கு வேணால் வந்து உட்காந்து திருவிட்டு இருக்க மாட்டேன். இது மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு அப்படியே அடித்து போட்டுறது. பாப்பாங்க ஸ்கூல் டைம்னா அது மாதிரி ஃப்ரீ டைமில் வந்து தேங்காய் வந்து நல்லா துருவி பாக்ஸில் போட்டு வச்சுக்குவேன். இப்போ வந்து நமக்கு மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டான கொத்தரங்காய் பொரியல் ரெடி. கொத்தரங்காய் சாப்பிடாதவங்க வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் மூடி வச்சிடறேன். ரசம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா ஸ்லோவாக வந்து கொதிச்சு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து தேங்காய் உடச்சி நல்லா முத்தி போயிடுச்சு. அது வந்து சாப்பிட்றதுக்கு இந்த தேங்காய் வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். நம்ம அவங்க ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது. அவ்வளோ ஒரு இனிப்பாக இருக்குது. ஆனால் இங்கே உள்ள தேங்காய்லாம் பார்த்திங்கன்னா இனிப்பே இல்லை. இது வந்து அவ்வளோ இனிப்பு சூப்பராக இருக்கும் நம்ம தேங்காய். அதனால் இது சரி முத்தினக்காய் அப்படின்ட்டு சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். சமையல் பண்ணுறப்ப அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக ஒவ்வொரு கடி கடிச்சிக்கலான்ட்டு. ஆனால் பல்லு கொஞ்சம் இதாக இருக்கவங்க பார்த்து சாப்பிட்ணும், இல்லைன்னா பல்லு போயிடும். சுஜாதா ரமேஷ், என்னது எது கேட்குறீங்க? தேங்காய் சொல்கிறீங்களா? முத்தின தேங்காய். அப்புறம் இது இப்போ கொஞ்சம் திருவிட்டு கொஞ்சம் பேலன்ஸ் வச்சுருக்கேன். இதையும் அப்படி சும்மாவே சாப்பிடுவேன். நேற்று நம்ம கேசரி செஞ்சோம்ல, அதில் கொஞ்சோண்டு கேசரி போட்டு பேலன்ஸ் இருக்குது, எடுத்து வைக்கணும். அது பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். எடுத்து வைக்கல. நேற்று க்ளீன் பண்ண கிச்சன் தான், ஆனால் இந்த நிலமையில இருக்குது. மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு தான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். அப்புறம் சாதம் வந்து சூடாக வடித்து வச்சுருக்கேன். 1.5 டம்ளராகவே போட்டுட்டேன். நைட்டுக்கு வந்து இன்றைக்கி எங்களுக்கு ரைஸ் தான். காலையில் தான் புதினா சட்னி இருந்துச்சா, தோசை ஊற்றி சாப்பிட்டோம். இப்போ சாப்பாடு சேர்த்தியே வச்சிட்டேன். நல்லா சுட சுட சாதம், சாப்பாடு வடித்த சாதம். சாப்பாடு அரிசி ரெடி. ரசம் கொதிச்சதுன்னா சாப்பிட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் அதுக்கப்புறமா வந்து வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். Nobita hi hi.
பிரதரா சிஸ்டரா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரியல. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நாங்கள் இப்போ தான் சமைச்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிம்பிள் லஞ்ச் ரெசிபி என்னென்னா ஒயிட் ரைஸு, ரசம் வந்து கொதிச்சிட்ருக்கு. ஹஸ்பண்ட் வர டைம் ஆகும், அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்னு வச்சுருக்கேன். ஸ்லோவாகவே கொதிச்சு வரட்டும்ன்ட்டு. அதுக்கப்புறம் நம்மளோட சுடுது கொத்தரங்காய் ஃப்ரை வந்து பண்ணி வச்சுருக்கேன். வாசம் கமகமன்னு என்னை இழுக்குது. உங்கள் வீட்டிலலாம் என்ன லஞ்சு? பேர் என்ன? என்ன ஊர்? பிரதரா? ஓகே ஓகேங்க. என் பேர் நதியா, நாங்கள் ஈரோடு. நீங்கள் எந்த ஊர்லேருந்து லைவ் பார்க்குறீங்க தெரிஞ்சுக்கலாமா? நோபிட்டா என்னாச்சு புரியலங்க பிரதர், என்ன சொல்கிறீங்க? நீங்களாம் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் பாருங்கள், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுப்பு வந்து ஆஃப் ஆகிருக்கு, நான் அதை கூட பார்க்கல. என்னடா ஸ்மெல் வருதேன்னு பார்த்தா சிம்மில் வச்சுருக்கேன்னு பார்த்தா ஆஃபில் கிடக்கு. இதில் தூக்கி வச்சிடலாம். பார்க்க முடியல. திருச்செந்தூரா? ஓகே ஓகே, சூப்பருங்க. திருச்செந்தூர். இப்போ நாங்களும் திருச்செந்தூர் வரணும் வரணும்னு நினைக்கிறேன், போகவே மாட்டேங்குது. முகம் வந்து இப்போ காமிக்கலங்க, நம்ம வீடியோஸில் இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். சாரி, அப்படி அடுப்பு ஆஃப் பண்ணது இல்லை. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நோபிட்டா என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் என்ன என்னோடய ஜாப் இது கேட்குறீங்களா? இல்லை இப்போ வந்து சமையல் பண்ணிகிட்ருக்கேன், அப்புறம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். வீடியோஸை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து சில்லி மசாலா ரெடி பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். வீட்டிலேருந்து ஹோம்மேடாக பண்ணி எல்லாத்துக்கும் கொடுத்துட்ருக்கோம், மளிகை கடைங்களுக்கு, ஆன்லைனில். காலிஃப்ளவர், சிக்கன், மட்டன், ஃபிஷ் எல்லாத்துக்கும் போட்டுக்கிற மாதிரி ஒரே மசாலா. அப்புறம் இட்லி பொடி, பருப்பு பொடி, கறி மசாலா தூள், சிக்கன் தூள், நீங்கள் எந்த மசாலா கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுப்பேன். நோபிட்டா வீட்டுக்காரர் மெடிக்கல் ஷாப்புங்க. நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க தெரிஞ்சுக்கலாமா? சொல்லுங்கள். நோபிட்டா சூப்பர், நன்றி நன்றி பிரதர். அப்படியே சைடில் இந்த தேங்காயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுப்பேன். நோபிட்டா என்ன ஷிப்பிங் போட்டிருக்கீங்க புரியலையே. இது வந்து நேற்று இது பாமாயில் என்ன வாங்கிட்டு வந்து ரேஷனில் இருந்து ஆயிலு அதை எடுத்து இது பண்ணி வைக்கணும். அதனால் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். பாமாயிலு எடுத்து ஊற்றி வைக்கணும். இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சம் அங்கே வச்சுருக்கிறேன், அப்புறம் இதில் கொஞ்சம் ஊற்றி வச்சுருக்கேன். இன்னும் துளியோண்டு இருக்குது, அதை யூஸ் பண்ணிவிட்டு எடுத்து போடணும். கேசரிக்கு வந்து எல்லோ கலர் போடலான்னு சொல்லிட்டு எல்லோ கலர் ஒரு பேக்கெட் வாங்கி வச்சேன். சரி எல்லோ வேணாம், நம்ம ரெட்டே ஆரஞ்சே போட்டுக்கலாம், லைட்டாக அதை வந்து போட்டுக்கிட்டேன். என்னமோ எல்லோவோட எனக்கு அந்த ஆரஞ்சு தான் பிடிச்சிருக்கு.
பரவாயில்ல, நம்ம சேனல் வந்து இது நிறைய பேர் பார்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்றைக்கி என்ன ஒரு லைக் கூட வரவே இல்லையே. லைக் பண்ணிக்கோங்க பிடிச்சிருந்தா. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண. சதீஷ்குமார், என்ன கேசரி பவுட்ரா? ஆமாங்க, நேற்று வாங்கினது கொஞ்சம் பேலன்ஸ் இருந்துச்சு. நேற்று நம்ம கேசரி செஞ்சோம்ல ஆயுத பூஜைக்கு, அது ரெட்டில் கொஞ்சோண்டு இருக்குது, அதை எடுத்து வைக்கணும். இது வந்து எல்லோ வாங்கினேன், சரி எல்லோ போடலான்ட்டு. அப்புறம் எனக்கு ரெட்டு தான் பிடிச்சிருக்குன்ட்டு இது கொஞ்சம் போட்டுவிட்டேன். ரெட்டு போட தான் எனக்கு என்னமோ கேசரியோட இது கேசரி மாதிரி இருக்குது. நீங்கள்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன இன்னைக்கு விஜயதசமி, என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டிலலாம்? எங்கள் வீட்டில் இன்றைக்கி முட்டை கூட இல்லை. 2 நாளைக்கு வீடு க்ளீனாக இருக்கணும். நோ எக், எல்லாமே பாக்ஸ் காலி. நாளைக்கு தான் அப்புறம் வந்து வாங்கணும். இதில் வந்து கோதுமை மாவு கொஞ்சம் போட்டு வச்சேன். இந்த கோதுமை மாவு இருக்குது, எடுத்து வைக்கணும். அது அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு, சரி எதுக்கு அதில் கொட்டுவானே, ஏதாவது பூச்சி வண்டி வந்துரும்ட்டு இதுவே கொஞ்சம் கட்டி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனாலே தனியாகவே போட்டு வச்சுருக்கேன். நான் மொத்தம் இந்த இதில் ஸ்லாப்பில் பார்த்தீங்கன்னா ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் பாக்ஸில் போட்டு வச்சுட்டே இருக்கிற வேலையாக தான் இருக்கும். லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு லைக் வந்துருச்சு. Super super. ரசமும் வந்து ரெடியாக போகுது, கொதிக்க போகுது ரசம். தக்காளி ரசம், மிளகு ஜாஸ்தியாக போட்டு தக்காளி மிளகு ரசம் இன்றைக்கி நம்ம வீட்டில். அப்புறம் நேற்று அரைச்சி புதினா சட்னி வேறு கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருக்குது, அதையும் வந்து இன்றைக்கி காலி பண்ணிடணும். ஐ, 2 லைக் வந்துருச்சு. நன்றி நன்றி. MSK auto service Perundurai. Hi hi Mini, என் அருமை தங்கச்சி.
என் தங்கச்சி லைனில் வந்திருக்காங்க. அபி மகிந்து அப்படியே குஷியாக இருப்பாங்க, ஏய் சித்தி லைனில் வந்துட்டாங்க அப்படின்னு. இங்கே நேத்தி வச்ச புதினா சட்னி இன்னும் தீரலை, எவ்வளோ இருக்குது. நேத்தி சாப்பிட்டு இன்னைக்கு காலைல மாமா கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இன்னும் பாரு எவ்வளோ இருக்குன்னு. நீங்களும் சாப்பிட்டியா மினி? சமைச்சிட்டிங்களா? என்ன பண்ணுறாங்க பாப்பா? என்ன பண்ணுறாங்க அரு ஸ்ரீனிகா என்ன பண்ணுறாங்க? ரசம் கொதிச்சிருச்சு, வாசம் கமகமன்னு வருது. நம்ம வந்து ரசம் ரெசிபிலாம் நிறைய போட்டிருக்கோம். குட்டீஸ்க்கு தகுந்த மாதிரி நம்மளோட ரசம் வந்து செம சூப்பராக இருக்கும். சேனலில் வந்து போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட ரசம் வந்து குட்டீஸ் ஃபேவரட் நம்மளோட ரசம். நம்ம பச்சையாக போட்டு அரைக்கிறனால நொர கட்டினோடனே ஆஃப் பண்ணோம்னா நல்லா இருக்காது டேஸ்ட்டு. நல்லா கொதிக்க விட்டுறணும். கொதிக்க விட்டு நம்ம வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். 2 லைக் தான் வந்திருக்கு இன்னும். கொதிச்சிச்சு நல்லா. இப்போ நம்ம வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஓகே, நம்மளோட சுட சுட ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எதுக்கு ஒரு மூடி? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ரசம், அப்புறம் வந்து நம்ம வீட்டில் சாதம், சுட சுட வடித்த சாப்பாடு, அப்புறம் கொத்தவரங்காய் பொரியல், சாரி வறுவல், எம்மியான கொத்தவரங்காய் வறுவல்.
நீங்களாம் ஆயுத பூஜை நேற்று எப்படி கொண்டாடினீங்க? கமெண்ட் பண்ணுங்க. இந்த இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அந்த இருந்து கொஞ்சம் லைட்டாக காய்ச்சி வைக்கணும் நம்மளோட பாமாயில் எண்ணெயை. இந்த மாதம் இன்னும் வாங்கலை ரேஷனில். இந்த மாதமும் தீபாவளிக்குள்ளே வாங்கி வச்சிட்டோம்னா எண்ணெய் யூஸ் ஆகிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் போய் சாப்பிட்றேன். மறுபடியும் லைவ் வரலாம். எங்கள் வீட்டில் சிம்பிள் லஞ்ச் ரெடி பண்ணியாச்சு. நான் போய் சுட சுட ரசத்தை ஊற்றி அப்படியே நம்மளோட கொத்தரங்க வறுவல் வச்சு சாப்பிட்றேன். நீங்களும் சாப்பிடுங்க. மறுபடியும் லைவ்ல மீட் பண்ணலாம். பாய் பாய் பாய்.